வகுப்பறையில் ஆசிரியர் மாணவனை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. மகாத்மா காந்தி பிறந்த நாள் எப்போதுடா கொண்டாடப்படுது? அவரோட பிறந்த நாள் அன்று. கோழி ஏண்டா முட்டை போடுது? ஏன்னா அதுக்கு 1 2 3 போட தெரியாது சார், அதனால தான் சார் அது முட்டை போடுது. வகுப்பறையில் ஆசிரியர் மாணவனை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. விவாகரத்திற்கான முக்கிய காரணம் என்னடா? வேற என்ன, திருமணம் தான். பொருள் வைக்க யூஸ் பண்ண முடியாத பை என்ன பைடா? தொப்பை சார். சுப நிகழ்ச்சிகளில் வாழை மரங்கள் எதுக்குடா கட்டப்படுது அப்படின்னு. வேற என்னத்துக்கு சார், வாழை மரங்கள் கீழே விழாமல் இருப்பதற்காக தான் சார் கட்டப்படுது. இந்திய சுதந்திரத்திற்கான பிரமாணம் எங்கே கையெழுத்திடப்பட்டது? என்ன சார் இது ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க? காகிதத்தோட அடிப்பகுதியில் சார். திப்பு சுல்தான் எந்த பொருளடா உயிரிழந்தாரு? அவரோட கடைசி பொருளை சார். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மனைவியோட பிறந்த நாளை மறந்துட்டார். அலுவலகத்திலையும் வேலை அதிகம், கிஃப்ட்டும் வாங்கலை, ஏன்னா எல்லா கடையும் மூடிடுச்சு. தாமதமாக தான் வீட்டுக்கு போயிருக்காரு. அவ்வளவுதான். என்னாச்சு அடுத்து என்ன? ஏவுகணை தாக்குதல் தான். நல்ல வேளை ஹெல்மெட் போட்டிருந்ததால தலை தப்பிச்சிச்சு. ஆண் மகன்கள் கவனத்திற்கு, யாராவது வீட்டுக்கு தாமதமாக சென்றால் உடனே தலையில் இருக்கும் ஹெல்மெட்டை கலட்டி விடாதீர்கள். தலைக்கவசம் உயிர்கவசம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.